தினக்கவி சிவதர்சனி அவர்கள் எடுத்துக்கொள்கின்றேன். தினக்கவியை தொடர்ந்து வருகின்றது செய்திகள். சன்ரைஸின் செய்திகள் இடம்பெற்று
தினக்கவியை தொடர்ந்து என்ன வாணி வருகுது?
தினக்கவி செய்தி நேற்று ரெண்டு பேர செய்திகளும் நவிலாக்காட செல்வியக்காட போட இல்லை. போட்டுட்டு சிவதர்ஜினி தர்ஜினி சிவாஜினி அவர்களது தகவல் இருக்கு.
காலை உற்சாக வணக்கம்.
சமகால இலக்கியம் பின்னித்தானே போடுவீங்க என்ன?
கலைவாணி மோகனுக்கு
நான்
இருக்கு.
nadamohan அவர்களுக்கு எனக்கு
எழுத
இல்லை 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 அதே போட்டுருவேன்.
பாமுகம் ஜெயந்தி தியானடேசன்.
அதான் நான் எழுதலை வாணி.
தினமொரு பாமுக கவி புதன்கிழமைக்குரியது 2050.
சரி பார்ப்போம்.
செயற்பாடுகள். விளக்கு ஒன்று அணைந்தால் வீடு முழுவதும் இருளாகும். வீதி விளக்கு இல்லாமல் போனால் சாலை முழுவதும் இருளடிக்கும். மேற்கு சூரியன் மறைந்து போனால் பாதி உலகம் இருளடிக்கும். உணவுகளை சமைத்து மூடினால் பாதுகாப்பாக ஒதுங்கி இருக்கும். குளித்தவனுடனே தலை துவட்டாவிடின் தலைக்குள் நீர்க்கோவை பிடிக்கும். கதை புத்தகம் படித்து முடித்தால் கதைகள் பாத்திரங்கள் நினைவில் இருக்கும். இரவு ஆழ்ந்த நித்திரையினின் விடிய விடிய கனவுகள் வந்து போகும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தினக்கவி 2194 சுதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. மழை தருமிகம். உணர்வோடு உருகும் உலகினை நினைக்கும், உருமியே முழங்கும் ஒளியினை உமிழும். உணர்வோடு உருகும் உலகினை நினைக்கும், உருமியே முழங்கும் ஒளியினை உமிழும். கரைந்திடும் மழையில் கனிந்திடும் அழகும், குளித்திடும் மலரினம் குவலயம் செழிக்கும். கரைந்திடும் மழையில் கனிந்திடும் அழகும், குளித்திடும் மலரினம் குவலயம் செழிக்கும். அருந்தியே புள்ளினம் விருந்தென மகிழும், உலர்ந்திடும் புவியை உயிர் பெறச் செய்யும். அருந்தியே புள்ளினம் விருந்தென மகிழும், உலர்ந்திடும் புவியை உயிர் பெறச் செய்யும். கருமுகில் திரளும் கவலையாய் கொஞ்சும், கருமுகில் திரளும் கவலையாய் கொஞ்சும். செடி கொடி நீராடி செம்மலர் விழிமூடி சீர்பெறும் மழையால் சிறப்பது நம் வாழ்வே. செடி கொடி நீராடி செம்மலர் விழிமூடி சீர்பெறும் மழையால் சிறப்பது நம் வாழ்வே. நன்றி, வணக்கம். வணக்கம். தினக்கவி 2193 சிவதர்ஷினி
வணக்கம். வணக்கம் வாணி.
வணக்கம்.
ராகவன்.
அவர்களுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி 483. உப்பு இருந்தால் உணவு சுவைக்கும், இது இருந்தால் வாழ்க்கை இனிக்கும். உப்பு இருந்தால் உணவு சுவைக்கும், இது இருந்தால் வாழ்க்கை இனிக்கும். கஷ்டம் நஷ்டம் இதில் இருக்கும், சிலருக்கு பிடிக்கும் சிலருக்கு பிடிக்காது. கஷ்டம் நஷ்டம் இதில் இருக்கும், சிலருக்கு பிடிக்கும் சிலருக்கு பிடிக்காது.
இடர்களும் தடைகளும் வரலாம், நடுவழியில் நிறுத்தியும் விடலாம். இடர்களும் தடைகளும் வரலாம், நடுவழியில் நிறுத்தியும் விடலாம். விரக்தியினால் சோர்வும் வரலாம், உடைத்து நடந்தால் முன்னேற இடமுண்டு. விரக்தியினால் சோர்வும் வரலாம், உடைத்து நடந்தால் முன்னேற இடமுண்டு. கை வலிக்க கால்கள் கெஞ்சும், கழுத்து வலியுடன் கண்களும் எரியும். கை வலிக்க கால்களும் கெஞ்சும், கழுத்து வலியுடன் கண்களும் எரியும். மண்டையை வெடிக்க வைக்கும் ஆனாலும் இது இருந்தால், மண்டையை வெடிக்க வைக்கும் ஆனாலும் இது இருந்தால், மதிப்பு என்றும் நமக்கிருக்கும், பாராட்டும் கோடி சுகமும் தரும். ஆனாலும் இது இருந்தால் மதிப்பும் என்றும் நமக்கிருக்கும், பாராட்டும் கோடி சுகமும் தரும். என்ன என்ன இது என்ன?
கல்வி, படிப்பு, பட்டம்.
இல்லை.
பட்டம்
இல்லை.
பணமா? பணம்.
இல்லை.
சில நேரம் சந்தோஷம் வருமா துக்கம் வருமான்றார்.
ம்?
சந்தோஷம் துக்கம் வருமான்னு சொல்கிறீங்க என்ன?
இல்லை.
இல்லை இல்லை, சொல்கிறேன் சொன்ன நீங்கள் தான் எனக்கு கவிதையில்
ஆ?
உழைப்பு
சந்தோஷமும் துக்கமும் வருமான்னு சொன்னீங்கல்லோ.
உழைப்பு உழைப்பு வருமா?
கஷ்டம் நஷ்டம், கஷ்டம் நஷ்டம் இதில் இருக்கும். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது.
விவசாயமா?
உழைப்பு, வேலை வேலை உழைப்பு அல்லது வேலை.
வேலைதான்.
வேளாண்.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
கஷ்டம் நஷ்டம் இது யாருக்கு பிடிக்கும்? பிடிக்க வேலை செய்ய சிலருக்கு பிடிக்காதுன்ட்டு.
வேலை செய்யறதுக்கு
வேலை செய்யவது வந்து சிலருக்கு விருப்பம், சிலருக்கு பிடிக்காது.
சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு வேலை செய்ய பிடிக்கும், சிலருக்கு வேலை செய்ய பிடிக்காது.
வாழ்த்துக்கள்.
மற்றது மற்றது கஷ்டமும் நஷ்டமும் வரும். வேலை செய்தால் கஷ்டமும் வரும், நஷ்டமும் வரும் அதில். மற்றது இடர்கள் தடைகள் வரும். நாங்கள் செய்யும் வேலைக்கு இடர்கள் வரலாம், தடைகளும் வரலாம். நாங்கள் போவோம், போகாமலும் இருப்போம், தடைகளும் வரலாம். ஆனால் நடுவழியில் விரக்தியும் வரும். ஏன்டா இந்த வேலையை செய்கிறோம் என்று சொல்லி நாங்கள் விரக்தியும் கொள்ளுறோம். மற்ற இதனால் இதனால் உடைச்சு நடந்தால் எங்களுக்கு முன்னேறுறதுக்கு இடம் இருக்குது. மற்றது கைகள் வலிக்கும், கால்கள் கெஞ்சும், ஐயோ கொஞ்சம் கொஞ்சம் ஓய்வெடுப்போமே ஓய்வெடுப்போமேன்னு கெஞ்சும்.
ம்.
சில நேரத்தில் கழுத்து வலியும் வலிக்கும், கண்களும் சில நேரத்தில் எரியும். வெயிலுக்கு ரெண்டு வேலை செய்தால் கண்களும் எரியும், கழுத்தும் வலிக்கும். மற்றது ஆனாலும் இது இருந்தால் மண்டையும் வலிக்கிற மாதிரி வருத்தமாக இருக்கும். ஆனாலும் இது இருந்தால் என்றும் நமக்கு மதிப்பு தான். இந்த வேலை செய்தால் மதிப்பு தான். இதனால் பாராட்டும் கிடைக்கும். நமக்கு பிற்காலத்தில் பென்ஷன் கிடைச்சா அதால் நாங்கள் கோடி நன்மைகளையும் பெறலாம். வேலை. நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர், நன்றி
பாராட்டு செல்விக்கு.
நன்றி, வணக்கம்.
நல்லா இருந்ததா?
ம்.
நல்லது நல்லது.
சூப்பர் சூப்பர்.
நன்றி நன்றி.
ஆனால் உடனே செல்வி அக்கா நான் மற்றும் ஜெயானரசன் அவர் பிடிச்சிட்டாரு.
செல்வி பிடிச்சிட்டீங்க, உடனே அது
இல்ல, நான் அந்த வலியண்டு வந்த உடனே தான் டக்குண்டு அதை பிடிக்க வேண்டி வந்த உழைப்பு.
அதை எழுதாம இருந்திருக்கலாம். நான் நினைச்சேன்.
என்றால் இப்ப எங்களோட பொருந்துது.
இத பிடிப்பீங்கன்னு நினைச்சேன். அதான் பொருந்ததுதான். நான் அதை எழுதாம விட்டிருக்கலாம். வேற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல, வேலை மாதிரி என்றாலும் நாங்க ரெண்டேக்களை தூக்கம் என்று முதல் யோசிச்சு பார்த்தேன் நான். அப்படி வேற அப்புறம் நட அப்படி எல்லாம் உடைக்கிறது என்று சொன்னீங்கள் தானே, அப்படி எடுத்து பார்த்து தான் நான் உழைப்பண்டு நினைச்சு அதை எடுத்து பார்த்தேன்.
ம். ம். நல்லா இருக்கு. ம்.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அந்த அண்டையான அஞ்சலை பட்டியத்தான் எனக்கு
வணக்கம். வேற
அஞ்சரை பெட்டி அது உண்மைதான். அஞ்சரை பெட்டி நீங்க நல்லா தான் வச்சு மாட்டிக்கிட்டீங்க அஞ்சரை பெட்டி.
அல்ல, அது உண்மையில சரியான டிபிக்கலான
இல்லை, என்னென்றால் இப்போ எங்களுக்கு தெரியும் வரைக்கும் எங்களுக்கு தெரியாது தெரியாது.
தெரியாது.
வித்தியாசம்.
ஆனால் இனிமேல் அந்த அது எப்பவும் ஞாபகத்துல இருக்கும் எனக்கு.
இல்லை, நாங்கள் ஒரு நாள் இதில் அதெல்லாம் காட்டி கதைச்சு நாங்கள், நீங்கள் இல்லைன்னு
நான் காட்டி எல்லாம் செய்து
ஆமா ஆமா.
நினைக்கிறேன் காட்டுனது.
நான் அந்த பெட்டியை காட்டினேன். என்ன வாங்கி நான் உங்களுக்கு அந்த பெட்டியை காட்டினேன்.
இப்போ வீட்டை என்னட்டு இருக்கிறதும் 2 4 6 சுற்றி நடுவில் உண்டு 7 அஞ்சரை பெட்டியன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
கொண்டு நடுவில் ஒன்று இருக்கும். அதுக்குள்ள சின்ன கரண்டியும் வச்சிருப்பாங்க.
ஒரு காலத்தில் அஞ்சரை பெட்டியாக இருந்திருக்கலாம்.
நான் ஒருக்கா சொன்னேன், லண்டனுக்கு வந்திருக்கா நான் வாங்கினேன்னு சொன்னேன் அவங்கள்ட்ட.
ஆ ஆ அஞ்சரை பெட்டி சிலது 5 இருக்கும்.
நான் அந்த பெட்டியை காட்டி போன போது.
இப்போ அந்த இதுகளை பொறுத்து, கிண்ணங்களை பொறுத்து, உள்ளுக்கு இருக்கிற கிண்ணங்களை பொறுத்து.
அதுதான்.
ஆனால் உண்மையிலே அது வேர்த்தது. அப்படி தூக்கி வச்சுங்கண்டா ஒரு இடத்தையும் விடவும் பிடிக்காது உங்களுக்கு.
நல்லா டக்குன்னு டக்குன்னு தூக்கி போட்டோம். பீடியை திறந்தா டக்குன்னு தூக்கி போட்டுட்டு இடத்த வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு போட்டுட்டு வேலை முடிஞ்சிடும்.
கடகாரன்னு தூக்கி தூக்கி போடலாம். இப்போ போத்தல் சிலர் போத்தல் அப்படியே பக்கத்து பக்கத்தில் வச்சுருப்பார்கள், அது ஓகே. போத்தல் சில நேரம் ஒன்று எடுக்கக்குள்ள ஒன்று பின்னாடி போயிடும். அதை விட இதை ஒரு அப்படியே வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் ஈஸி.
அதுதான் அதான்.
நான் ஒரு தடவை வாணி இங்க ஒரு அந்த துவீரகாண்ட் கடை என்று சொல்வார்கள், அந்த சாமான்கள் விலை குறைவா எல்லாம் போட்டு விற்பார்கள் இருக்குத்தானே, அந்த மார்க்கெட் கடைக்கு ஒருக்கா போகும் பொழுது அப்படி சிவர்ல கொழுவுறது, அதுல 10 12 மாதிரி அந்த ஒவ்வொரு ஒரு போத்தில் போத்தில்
ஓ, ஆ.
போத்தல் அது எல்லா அநேகமான
போத்தில் மாதிரி இப்படி போடுறது மேல மேல
அதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது.
அநேகமான வீட்டில் இருக்குது தானே அது.
கீழே.
ம்.
நான் அதை பார்த்து போட்டு எனக்கு உண்மையில அது தெரியல, தெரியல என்ன என்ன ஏன் இப்படி போத்தில் வடிவுக்கு வச்சுக்கிறாங்களோ அப்படி என்று நினைச்சு போட்டு.
இல்லை இல்லை, சிலர் வந்து இப்போ இங்கே இந்த நாட்டவர்கள் அந்த அந்த மின்ட் இந்த இது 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 ஒரு அந்த ரோஸ்டிங் போடுறதுக்கு எவ்வளவு இதுகள் அந்த போத்தலுக்குள்ளேயே இருக்கும்.
ஆமா ஆமா
அந்த மின்ட் மின்ட் வகைகள்
எல்லாத்தையும் போட்டு போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாமே இருக்கும். ம், ஈஸி
ஈஸி தானே அது. நல்லா
இல்ல, அதை
தான்.
இருக்கு.
பார்த்த நான் அந்த சிவர்ல கொழுவி விடுறது நான் பார்த்து போட்டு இது என்னடா அந்த உடம்பைய விட்டுட்டேன்.
இல்லை அவர்களுக்கு சரி எல்லாம். ஏன்னா
பார்க்கும்போது ஒரு
ஆமா
நாங்களும் எல்லாம் அதை பயன்படுத்த மாட்டோம். இப்போ எங்களோட பொருட்கள் என்னைக்குல்ல, எங்களோட பொருட்களை அவர்கள் பயன்படுத்துகிறார். மிளகுலேருந்து இஞ்சியிலேருந்து எல்லாம்
ஆமா ஆமா ஆமா
ஆ,
அவர்கள் யூஸ் பண்ணாங்க. நமக்கு அந்த இதுகள் தெரியாது.
ஆமா ஆமா.
இப்போ ஒன்று ரெண்டு தவிர தெரியாது, பாவிக்கிற இல்லை. ஆனால் உண்மையில
இல்ல, நாங்களும்
இப்ப நாங்களே ஒரு
அவ்வளவும் உடம்புக்கு நல்லது.
மாணி இப்ப பெருஞ்சீரகம் சின்ன சீரகம், வெந்தயம், கடுகு, மிளகு அப்படி வர வர அதே வந்துடும் தானே சாமான்கள்.
முக்கியமான ஒரு பொருட்களை கூட ம்,
ஒரு கறிக்குள்ள அவ்வளோத்தையும் போட்டுங்கண்டாலே எங்களுக்குள்ள உண்மையிலே எவ்வளோ இதுகள் போகும்.
ஒரு ஒரு மீன் கறிக்கு வெந்தயம் போடணும், நச்சீரகம் போடணும் என்று சொன்னா, அப்ப அதையே நாங்க எடுத்து டக்குன்னு போட்டுடலாம்.
ம்.
இப்ப மூடிய திறந்து அதை போட்டு மூடி அப்படியெல்லாம் வைக்கிறத விட டக்கு டக்குன்னு ஒரு சிறு ஒரு
5 அரைப்பட்டி. ஆனால் ஒரு காலத்தில் 5 அறையாக தான் இருந்தது தெரியலை. ஆனால் இப்போ 7 8 4 எல்லாம் இருக்குது இப்போ.
5 பெட்டின்னு தானே அந்த நாள்ல இருந்து அஞ்சரை பெட்டின்னு இருக்கும்.
5.5 மண்டே கூட நான் அஞ்சு பாக்ஸ் இருந்திருக்குமே என்ன?
5 அந்த சின்ன சின்ன அந்த குவளை மாதிரி சின்ன கிண்ணம் இருக்குல்ல,
சின்ன சின்ன குவளை மாதிரி இருக்கும்.
ஆமாமா.
சின்ன சின்ன குவளை மாதிரி இருக்கும்.
ஒரு பெரிய ஒரு இதுக்குள்ள சின்ன சின்ன இப்படி இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் போட்டு போட்டு வச்சு மூடிய மூடி.
இல்ல அந்த நாள்ல பனம் குண்டா
சரி.
நான் வாங்கின 96ஆம் ஆண்டு வாங்கினது இருக்குது என்கிட்ட இப்போ.
பனம் குட்டா இருக்குதானே. ஆ.
ஆ.
நானும் அந்த எங்கட ஆன்மேரி பிறந்து
6 இல்லை 90, சாரி 98 இந்தியா போனேன் 98ல் வாங்கினேன்.
4, 5 வருஷம்.
என்னட்ட மூன்று இது மாதிரி அப்படி கிடந்தது.
நானும் லண்டனுக்கு ஒருக்கா வந்தேன்.
மூன்றோ நாலோ ஐயா சில்வர் மாதிரி ஒன்று இருந்தது. நான் இந்த கடைக்கு சாமான்கள் ஒதுக்கி வைக்கிறது கொடுத்து போட்டேன். அதுக்குள்ள இதுகள் போடுறையில அது மேலுக்கு ஓப்பனா இருக்கிறது. இந்த நட்சுகள் போட்டு வைக்கிறது, கஜூர் பிளம்.
ஓ!
அது
ஆக்கள் வந்தா
அதுவும் நல்லது. அந்த
வேறது இது வேறது.
மேசையில போட்டு வைக்கிறது.
அப்பரட்டிவ் சாமான்கள் போட்டு வைக்கலாம்.
ஆமாம்,
நான் அதை தூக்கி கொடுத்து போட்டேன்.
இல்ல அந்த அப்படியான சாமான்கள் தான் பெறுமதி நமக்கு. யாரும் மாற நேரத்துல அதுக்கு சாமான் யாரு மாற நேரத்துல
இடத்த மிச்சம் பிடிக்கலாம்.
சும்மா இடங்கள் மினக்கடுத்தி கொண்டு நிக்கிறேன், நான் தூக்கி கொடுத்து.
அதுக்குள்ள போட்டு வைக்கிறது. இல்ல இல்ல அப்படியான சாமான்கள் நான்லாம் அப்படியான சாமான்கள் சின்ன சின்ன சாமான்கள் சேர்த்து வச்சிருப்பேன்.
ம்.
அங்க என்ன மணிக்கடை சாமான் மாதிரின்னு சொல்லி. ஆனா அந்த மேசை யாரு மாறினதுல அதுல அந்த சாமான்களை கொண்டு போய் வச்சா நமக்கு ஒரு மதிப்பு.
வடிவாகவும் இருக்கும் பார்க்க.
அவர்களுக்கு ஆசையா இருக்கும். பார்க்கும்போது அட இப்படியெல்லாம் செய்யறாங்களே வடிவா நல்லா இருக்கும்னு சொல்வாரு.
இந்த சாப்பாடு மேசையிலையும் சில பேர் வைக்கிறதானே.
நேற்று ஒரு ஒரு கஷாயம் செய்ய சொல்லி சொன்னார். உங்களோட கஷாயம் நேற்று செய்தது சளியை வெட்டுறதுக்கு உண்மையில
ஆ?
காயம்
நல்லா இருந்தது. அது அக்கா சொல்லி தந்த வேறு சுக்கு இது இருக்குது தானே, சுக்கு பவுடர். சுக்கு இருந்தால் தட்டி போட்டு சுக்கு,
ஓ!
வேக்கம்பு.
கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் மல்லி, மற்றது கராம்பு, மற்றது இது கருவா,
ஓ! கருவாப்பட்டை.
அப்பா.
எல்லாத்தையும் போட்டு அவிச்சிட்டு கொஞ்சம் தேன் விட்டு குடித்தேன். உண்மையிலே எனக்கு அது ஒர்க் அவுட் ஆனது. நேற்று பயங்கர சளி.
ஆ.
நான் உங்களுக்கு போன முறை சொன்னேன்ல வாணி.
நீங்கள் இது சொல்லலை.
நான் சொன்னேன் இந்த கருவாப்பட்டை, கருவாப்பட்டை மற்றது இந்த இது நச்சீரகம் இதெல்லாம் போட்டு.
இது இது சீரகம் அது போட இல்லை. அது நான் வழமையாக சின்ன சீரகம், மல்லி, மிளகு அதில் போட்டு செய்கிறேன்.
அவிச்சு
இவர் அந்த சுக்கு தூளும் போட சொல்ல.
அது குடிநீர். நாங்க இஞ்சி தட்டி போடுவோம். இஞ்சி தட்டி போடுவோம்.
அதான் இஞ்சி இல்லாட்டி சுக்கு இருந்தா. ஆனால் நல்ல உண்மையிலேயே எனக்கு அந்த நேற்று சரியான சளி விரும்பல மாதிரி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நான் குடிக்க ஒரு கொஞ்சம் தேன் விட்டுட்டு குடிச்சிங்கன்னா நல்லா
நல்லா இருக்கும். அது குடிச்சா அது உடம்புக்கு சுகமா இருக்கும். ஆ, நல்லா இருக்கும்.
வாணி, நீங்க அப்புறம் என்ன வாங்கினீங்களா? இதுவரை வாங்க இல்லையா?
இது வரைக்கும் இல்லை. அந்த இதுக்குள்ளே ஒரு சின்ன போகிற இல்லை தான் ஒரு பார்ப்போம். இங்கே கடைகளில்
ஆ.
நன்னி போட வாணி, இருமலுக்கு என்னென்ன வாணி போட்டு செய்த சுவாமந்தர வாணி உங்களுக்கு?
இருக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு இந்த சுகம் என்ன, அந்த சளி கொஞ்சம் எனக்கு குறைஞ்சிருக்கு.
சுக்கு வேர்க்கம்புண்ட பவுடர்,
இல்ல, என்னென்ன வாணி போட்டீங்க?
சுக்கு சுக்கு பவுடர்.
ஓ.
நம்ம சுக்கு இருந்தால் தட்டி போட்டு போடுங்க, இல்லாட்டி இஞ்சி இருந்தால் தட்டி போட்டு போடுங்க.
ஓ.
மற்றது கராம்பு,
ஓ.
இது இந்த பட்டை என்ன கருவா,
கருவா கருவாப்பட்டை,
ஓ. ஓ.
கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் மிளகு,
ஓ. ஆ.
மற்றது கராம்பு, 6 சாமான்.
கராம்பு, கருவாப்பட்டை.
கிராம்பு ம்.
அவ்வளவுதான்.
ஆ ம்.
மல்லி, மிளகு, சுக்கு, கருவா,
கராம்பு.
இஞ்சி இஞ்சி.
கராம்பு.
கராம்பு
ம். ஆ போட்டு அவிக்கிறதா?
போட்டு இல்லை அவிக்கிறது.
ஆ ஆ.
அவிச்சிட்டு அப்புறம் நீங்கள் குடிக்க கொஞ்சம் தேனோ அல்லது கற்கண்டோ போட்டிங்கண்டா.
ம் ம். என்னடா இது ஸ்ரீலங்காவில் இருக்கிற தங்கச்சிக்கு தங்க இல்லாத இதுமே சளியும் இதுவும் நேற்று சொன்னவா என்ன தெரியல. அப்ப இந்த சொல்லி விடுவோம்.
இல்லை குடிச்சு பாருங்க. எனக்கு சரியாக இருந்தது. எனக்கு அந்த சளி வெட்டுனது போல தெரிஞ்சது நேற்று அவர் அக்கா சொன்ன போது கொஞ்சம் இரு.
ஓ. ஆ ஆ. ம். அவாக்கும் சரியான சளி அதான் சொல்லுவோம்.
ம்.
நன்றி வாணி.
இப்ப ஸ்ரீலங்காவுல கன பேருக்கும் இந்த இதுவும்.
ஓம் அவாக்கு சரியான இந்த நேற்று டாக்டர்கிட்ட
டெங்கு காய்ச்சல்.
ஓ
போனான்னு சொன்ன.
ஸ்ரீலங்காவில்
ம்.
டெங்கு காய்ச்சல்.
ஆனா
இங்கேயும் தான் அநேகமான சத்தியம் என்ன தெரியும்.
ஆமா ஆமா.
ம்
டெங்கு காய்ச்சலும் கணக்க வருகுதாம்னு சொல்றாங்க ஸ்ரீலங்காவில்.
ம்.
டெங்கு காய்ச்சல், இந்த சிக்கன் குனியா, சிக்கன் குனியா.
ஓ, எங்கள் ஊர்லையா?
ஊருல ஊருல.
இல்ல, இங்க வந்துட்டது வாணி, அது சிக்கன்குனியா 73 பேருக்கு
இல்ல ஊர்லயும்.
சிக்கன் குருமா வராவிட்டா சரி.
பிடிச்சிருக்கணுமா.
ஆ, யார்?
சிக்கன் குருமா வராவிட்டா சரி.
அதுக்கு அந்த அறிகுறியும் சொன்னவர்கள்.
ஆ.
அந்த சக்தி உடம்பு எலும்புகள் நோ அதுகள் உண்டு.
ராணி 65 வராவிட்டா சரி.
ஆனால் சனம் தெரிகிறது தானே எல்லாத்தோடையும்.
வாணி சிக்கன் கூடியா சிக்கன் 65 வராவிட்டா சரி.
குருமா ஆகாவிட்டா சரி. சரி, நன்றி.
எலிக்காய்ச்சலும் வருது இப்ப.
என்ன காய்ச்சல்?
எலிக்காய்ச்சல்.
திரும்ப புலி காய்ச்சல் கொஞ்ச நாள் வருது வர.
அது எலிக்காய்ச்சல் தண்ணி வெள்ளம் போட்டனே தானே எலிக்காய்ச்சல் வந்தது.
ம்.
எலிக்காய்ச்சல் என்னென்ன வேறெல்லாம் வைக்கிறாங்க காய்ச்சலுக்கு. அந்த நாள்ல காய்ச்சல் என்று சொல்லுவோம்.
அந்த நாளில் காய்ச்சல் ஒரு காய்ச்சல் தான்.
ம்.
நெருப்பு காய்ச்சல், நெருப்பு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல்.
நெருப்பு காய்ச்சல் சொல்கிறது.
நெருப்பு காய்ச்சல்னு சொல்லுவோம், மலேரியா காய்ச்சல்னு சொல்லுவோம்.
நிமோனியா. அப்ப அதுதான், அது முத்துனா தானே நிமோனியா காய்ச்சல் உண்டு.
இல்லை, அதெல்லாம் குறை, சரியான குறை. எங்கட ஊரில் உச்சரித்தது இந்த காய்ச்சல்னு சொல்லணும். அப்புறம் நெருப்பு காய்ச்சல். நெருப்பு காய்ச்சல்னா அந்த கூட கூட எரிகிறது நெருப்பு காய்ச்சல்.
நெருப்பு காய்ச்சல் எங்களுக்கு வந்தது வாணி, நெருப்பு காய்ச்சல். எங்களோட
குளிரோட சேர்ந்து குளிரும் இதாண்டுமே உடம்பு.
ம்.
நெருப்பு காய்ச்சல் வந்தது 40 நாள் இருக்கும் அந்த காய்ச்சல். என்ன சரியான வேதனையா போயிட்டு. என் மகன் பிறந்த மூன்றாவது மகன் பிறந்த நேரத்தில் அவருக்கு பாலும் கொடுக்கறது, அதோட பால் குடியை நிப்பாட்டியாச்சு.
ஆ ஆ.
அந்த நேரத்தில் வந்துட்டு தொடர்ந்து 4-5 பேருக்கு, எங்களோட ஊர்ல 4-5 பேருக்கு வந்தது அந்த காய்ச்சல்.
ம்.
சரியான மோசமா இருக்கும். சாப்பிடவே இயலாது, எழும்பி இருக்கவே இயலாது. நெருப்பு காய்ச்சல்னு சொன்னார்கள் அதை. அது இன்னும் அப்படி நெருப்பு பேய் காய்ச்சல் மாதிரி தான் இருந்தது அது.
நெருப்பு காய்ச்சல். பிறகு சொல்வார்கள், பா காய்ச்சலா நெருப்பு காய்ச்சல், அதுலேயும் பேய் காய்ச்சல் என்று வர சொல்வார்கள்.
பேய் காய்ச்சல்.
ம்.
சரி, நன்றி.